தாராபுரம் அருகே மோளரப்பட்டியில் டாஸ்மாக் கடை அமைக்க எதிர்ப்பு. கொளுத்தும் வெயிலில் மக்கள் சாலை மறியல். tiruppur மாவட்டம் தாராபுரம் பூலவாடி சாலை உள்ளது. உப்பாறு டேம் அருகே தேர்பாதையில் டாஸ்மாக் கடை செயல்பட்டு வந்தது. தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதன் காரணமாக டாஸ்மாக் கடையை சின்னமோளரப்பட்டி பிரிவிற்கு மாற்ற மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்கு சின்னமோளரப்பட்டி பொதுமக்களும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கடந்த ஆறாம் தேதி தேர்பாதை பொதுமக்கள் டாஸ்மாக் கடையை திறக்க விடாமல் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் தாசில்தார் கோவிந்தசாமி, கோட்ட கலால் அலுவலர் ஜெகஜோதி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி தேர்பாதை டாஸ்மாக் கடையை மூடி அங்கிருந்த மதுபானங்களை காங்கேயம் டாஸ்மாக் குடோனுக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் மோளரப்பட்டியில் டாஸ்மாக் கடையை திறப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றன. இதனையறிந்த சின்ன மோளரப்பட்டி, மோளரப்பட்டி, உப்பாறு டேம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கொளுத்தும் வெயிலில் மோளரப்பட்டி பிரிவில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து சின்ன மோளரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்களிடம் உயரதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், இல்லை என்றால் தங்கள் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒன்றிணைந்து கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆதார் கார்டு மற்றும் குடும்ப அட்டை ஆகியவற்றை ஒப்படைக்கப் போவதாகவும், மேலும் இந்த கடை இப்பகுதியில் அமைத்தால் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாகவும் ஆவேசமாக தெரிவித்தனர். குண்டடம் காவல் நிலைய ஆய்வாளர் வேல்முருகன் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இப்பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படுத்தப்படும் என உறுதி கூறினார். இதையடுத்து தற்காலிகமாக சாலை மறியலை பொதுமக்கள் கைவிட்டு கலைந்து சென்றனர்.